நம்ம தஞ்சாவூர் பக்கத்துல இருந்து ஒரு குடும்பம் நம்ம பகுதிக்கு சித்திரை திருவிழா அப்ப வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 6 ஆம்பளை பிள்ளையா. இந்த கதையை கொஞ்சம் நல்லா கேளுங்க. சில பேத்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், பல பேத்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேத்துக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அப்ப நம்ம சித்திரை திருவிழாவுக்கு இந்த பக்கம் வந்திருக்காங்கப்பா.
ஆ ஆ
அப்படி வரும்போது அவங்களுக்கு 6 ஆம்பளை பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளை இல்லை.
சரி.
அப்ப நம்ம பாண்டிச்சாமிகிட்ட போய் எனக்கு 6 ஆம்பளை பிள்ளை, ஒரு பெண் குழந்தை எனக்கு வேணும்.
ம்
அப்படி பெண் குழந்தை கிடைச்சிருச்சுன்னா தம்பி அப்படியே வச்சிருப்பா மைக்கை, எதுவுமே பண்ணாத, நல்லா இருக்கு, அப்படியே விட்டுருங்க, இப்பதான் கேட்குது பேசுறது. அப்ப எனக்கு ஒரு பெண் குழந்தை வேணும் அப்படின்னு பாண்டியாட்ட கேட்டோன்னே சில காலங்கள்ல அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
ம்
அப்ப பெண் குழந்தை பிறந்தோடனே 7 பானையில பொங்கல் வச்சு பாண்டியாவை கும்பிடுறோம் படைகள் போட்டு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்க. அதே மாதிரியே பொம்பளை பிள்ளை பிறந்தோம், ரொம்ப அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அப்ப அதே மாதிரியே இந்த சித்திரை திருவிழா சமயத்துல வந்து அவங்க என்ன பண்ணாங்க, பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு சில நாள் நம்ம மதுரை பகுதியில், குறிப்பிட்டு இந்த பகுதியில் தங்கியிருந்தாங்களாம்.
ம்
அப்படி தங்கி இருக்கும் போது அந்த பிள்ளை நல்ல பருவமடைந்த பெண்ணு. அப்ப பருவமடைஞ்ச பெண் அப்படின்னோன்னு ரொம்ப அழகான பிள்ளை. அவங்க ஆளுகள்ல வந்து நிறைய பொண்ணெல்லாம் கேட்குறாங்க, நரிக்குறவை விட்டு குடும்பம்.
ஓ.
அப்ப நிறைய பொண்ணு கேட்டு வரும்போது அந்த அம்மா என்ன சொல்றாங்க, இல்லை இப்போதைக்கு என் மகளை நான் கல்யாணம் பண்ணி தர்ற மாதிரி இல்லை, கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னா அப்ப நம்ம பகுதியில் இங்கே வந்து அவங்க அந்த ஊசி பாசி விற்று கொஞ்ச நாள் வாழும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த அன்னைமார்கள் பூரா வேட்டைக்கு போயிடுறாங்க. அப்ப வேட்டைக்கு போகும்போது அந்த அன்னிமார்களோட இந்த பெண்ணு நம்ம ஊர் பக்கத்துல என்னை ஊசி பாசி விற்கிறதுக்கு திருவிழாக்கு வந்துருச்சு. திருவிழாக்கு வந்த பிள்ளை, ஏன்னா நரி குறவர்கள் அப்படின்னா எங்க குறவு வீட்டில் என்னன்னு கேட்டீங்கன்னா வள்ளி குறவு வீடு தானே.
ம் ஆமாம்
ஆமா, அந்த மாலையில அந்த சூரியன் அப்படி மறைஞ்சு விளக்கு ஏத்துறதுக்குள்ள பொம்பளை பிள்ளைய வீடு வந்து சேர்ந்துடணும்.
ஆமாம்.
அப்ப போன இந்த பெண்ணு வர நேரம் ஆயிடுச்சு. அன்னிமாருக போல மழை நேரத்துல ஓடி போயிட்டாங்க. இந்த பெண்ணுக்கு வழி தெரியல. வழி தெரியாத நேரத்துல சில பேர் அந்த பெண்ணை ஏமாத்தி பாதை அங்கிட்டு இருக்கு இங்கிட்டு இருக்கு, அங்க சாப்பாடு போடுறாங்க இங்க சாப்பாடு போடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை கூட்டிட்டு போய் அந்த பெண்ணிட்ட தவறா நடக்க முயற்சி பண்றாங்க. அந்த பெண்ணை அதுல இருந்து தப்பிச்சு வர்றதுக்கு விளக்கு வச்சாச்சு. அப்படி தப்பிச்சு வந்து குடிசை வந்து சேரையில விளக்கு வச்சாச்சு. விளக்கு வச்சா ஜாதியில ஒத்துக்கிற மாட்டாங்க.
ஆ
எவ்வளவோ அவங்க அம்மா பாண்டியாயின்னு பேரு, அந்த மாமி எவ்வளவோ அந்த பெண்ணை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. வேட்டைக்கு போனா 6 அன்னைமாரும் திரும்பி வந்துட்டாங்க. அப்ப அந்த பெண்ணை நல்ல சாப்பாடு எல்லா உணவும் கொடுத்து உறங்க வைக்கிறாங்க. அப்படி தூங்குது. அப்படி தூங்கும் போது ஏதோ ஒரு கனமான ஒரு பொருள் அந்த பெண்ணோட தலையில விழுகிற மாதிரி உணருது. கண்ணை விழிச்சு பார்த்தா தன்னை பெற்றவங்களும் தன் கூட பிறந்தவங்களும் நின்று அந்த பெண்ணுடைய தலையில கனமான ஒரு ஆயுதத்தை போட்டு அந்த பெண்ணை கொலை பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தோட மேல ஆயுதத்தை போட்டுறாங்க தலையில. அப்ப இறக்கக்கூடிய தருவாயிலையும் அந்த பெண்ணு என் மேல எந்த குற்றமும் இல்லை, அப்படி குற்றம் இல்லாத நேரத்துல என்னை ஏன் இப்படி தண்டிக்கிறீங்க அப்படின்னு அந்த பெண்ணு கேட்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா இந்த இப்பதானே பாட்டு பாடி முடிச்சேன், கொஞ்சம் இருங்க. ஆமா,
ஏப்பா சும்மா இருக்க மாட்டியா நீ?
ஏற்கனவே எனக்கே கரைச்சல்ல ஒன்றும் புரியல, நான் என்ன பேசுறேன்னு.
ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லக்கூடாது, பேசாம இருக்க மாட்டீங்களா?
ஆமா, அப்ப அந்த பெண்ணு அந்த இறக்கக்கூடிய நேரத்திலே தன்னுடைய உயிர் இப்படி அநீதியா போயிருச்சு அப்படின்னு நினைச்சு அந்த வேதனையிலேயே இறந்து போயிட்டாங்களாம். அப்படி இறந்த போனோன்னு அந்த அம்மா அந்த இடத்துலயே அவங்க வந்து சமாதி மாதிரி செஞ்சு வச்சுட்டு போயிடுறாங்க. போனா சில நாட்கள நம்ம மேலூருக்கு பக்கத்துல 18ஆங்குடின்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அந்த ஊருக்காரரு அந்த பக்கம் வந்திருக்காரு. அப்படி வரும்போது பார்த்தா அந்த பெண்ணினுடைய அந்த கட்டை விரல் மட்டும் மேலே அப்படி இருந்துதான். அப்படி மேலே இருக்கும்போது இந்த உடலை வேற ஏதாவது ஜீவன்களை வந்து துன்புறுத்திருமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த உடலை நல்லபடியா புதைச்சு மரியாதையா விட்டுட்டு போனாராம். அவருக்கு பூரா பெண் குழந்தை தானா. அப்படியே அந்த அவருக்கு வந்து வயசு 50 வயசுக்கு மேலேயா, பூரா பொம்பளை புள்ள. அப்ப அவர் கனவுல இந்த இறந்து போச்சுல அந்த பெண்ணு, அந்த அம்மா போய் காய்ச்சி கொடுத்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு பூரா பெண் குழந்தையா இருக்கு, ஒரு ஆம்பளை பிள்ளை வேணும்னு அவர் கனவுலயே சொல்றார். என் உடலை எந்த ஒரு நாய் நரியும் கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு வந்து சமாதி பண்ணிட்டு போனேன், உனக்கு எவ்வளவு வயதானாலும் என்னுடைய அருளால உனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி அடுத்த வருஷமே அவருக்கு ஆண் பிள்ளை பிறந்துச்சான். இன்னைக்கும் அந்த ஆண் பிள்ளை பிறந்த பிறகு அந்த பகுதியைச் சேர்ந்த சிலருடைய கனவுல வந்து எனக்கு கோவில் எழுப்பி என்னை வழிபடுங்க, என்னை வழிபடக்கூடிய அத்தனை மக்களுக்கும் நான் நல்லது செய்வேன் அப்படின்னு சொன்னதுனாலதான் அந்த நரிக்குறவ வீட்டு அந்த பெண்ணை அவங்க வந்து அப்படி நான் சொல்றேன்ல, அந்த கதை தான் அந்த சாமி வந்திருக்கு. ஆமா, அந்த சமாதி செய்து அந்த வழிபட்ட தெய்வத்தை இன்னைக்கு நம்ம மேலூர்ல இருக்கக்கூடிய சிங்கம்மாள் என்று சொல்லக்கூடிய அந்த சிங்கம்மா அப்படின்ற அந்த சாமி இன்னைக்கும் கோவில் கொண்டு அத்தனை மக்களுக்கும் இந்த சொன்னோனையே வர்ற அளவுக்கு ஒரு சக்தியான ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தினுடைய வரலாறு, அவங்கெல்லாம் தெய்வமாயிருக்காங்க, அதெல்லாம் நம்ம வழிபடுறோம், அதுவும் அது நம்முடைய பகுதியில் இருக்கு அப்படின்றது மிக மிக ஒரு பெருமையான ஒரு விஷயம்.
கை தட்டுங்க ஜோரா. நல்ல விஷயம் இது.
அன்பார்ந்த பொன்னாண்டியம்மன் பங்காளிகளே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வள்ளியோட அப்பத்தா வந்து எங்கள் வீட்டில் வல்லாள வீட்டில் பிறந்தது. இந்த நம்ம சாமிக்கு வந்து இன்னைக்கு வள்ளியா போட்டு வேஷம் போடுறதுனால எங்களுக்கு ஒரு பெருமை தான். அதுக்காக இந்த பொன்னாடையை எங்கள் வீட்டில் பிறந்த பேத்திக்காக இதை நான் அன்பளிக்கிறேன்.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
சாத்தமங்கலத்தை சேர்ந்த அன்பு ஐயா அவர்கள், முதுவன் திடலைச் சேர்ந்த அன்பு ஐயா அவர்கள் எனக்கு அன்பளிப்பு வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்திய அனைத்து அன்பிற்குரிய உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கம், நன்றி. செல்லாத்தா செல்ல மாறி ஆத்தா, சிந்தையில் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா,
செல்லாத்தா இல்ல மாரியாத்தா, சிந்தையில் வந்து அருகில் வாடி நில்லாத்தா,
கண்ணாத்தா உன்னை
உன காணாத்தா,
கண்ணாத்தா
உன காணாத்தா முருகா
கண்கள் இருந்தும் என்ன பயன் என்று சொல்ல நினையாத்தா, உன்னை பெருமை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, ஜென்மம் எடுத்தும் என்ன பயன் சொல்ல நினையாத்தா.
ஆத்தா செல்லாத்தா இல்ல மாரியாத்தா, சிந்தையில் வந்து அருகில் வாடி நில்லாத்தா,
ஆத்தா தினமர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தேடி வந்த முந்தனையே செல்லாத்தா நாங்க
மானமல்லோ மாரியாத்தா,
நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறைய தீர்த்து புட்டு
நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க கூரை போக்கிக்கிட்டு
வளமான வாழ்வு கோட்டை மாறி ஆத்தா, நல்ல வழிதனையே காட்டி விடு செல்லாத்தா, உன்ன பெருமை இந்த உலகிற்கு எடுத்து பாடாட்டா, ஜென்மம் எடுத்தும் என்ன பயன்
மாரியாத்தா சொல்லி ஆத்தா செல்லாத்தா செல்ல மாரியாத்தா,
எங்கள் சிந்தையில் வந்து அருகிலான இல்லாத்தா, பசும்பால கறந்து புட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
பசுபால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
கிச்சிலே ஊத்த வந்தோம் மாறி ஆத்தா நாங்க,
பத்துகிடன் ஊட்டமல்லோ மாரியாத்தா,
நீ பாம்பாக மாறி
நீ பாம்பாக மாறி பாம்பாக எடுத்துக்கிட்டு
வளமான வாழ்வு கொடை மாறி ஆத்தா, நல்ல வழிதனையே காட்டி விடு செல்லாத்தா,
இந்த உரிமை இந்த உலகத்தை எடுத்து காராத்தா
பல ஜென்மம் எடுத்தும் என்ன பயன் என்று சொல்லிடு நீ ஆத்தா,
ஆத்தா செல்லாத்தா செல்ல மாரியாத்தா,
எங்கள் வந்து அருகில் ஆடுகிலாத்தா.
கண்ணாத்தா உன்னை காணாத்தா ரொம்ப நாள காணாத்தா.
கண்ணாத்தா, இந்த கண்கள் இருந்தும் என்ன பயன் என்று சொல்லடி ஆத்தா.
ஆதிசக்தி மாதா கருமாரியாதா, ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா.
ஆதிசக்தி மாதா கருமாரி, எங்கள் ஆதிசக்தி மாதா கருமாரி, கருமாரி மாதா.